முதலமைச்சர் சொல்கின்ற குற்றச்சாட்டுங்க. ஆனால் இன்னைக்கு அந்த எதிர்த்தரப்பு பிஜேபி சைடோ இல்லை மத்திய அரசுக்கிட்டோ நம்ம கேட்டால் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் ஒதுக்கின்ற அதே காசு தான் ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம் தான் சொல்கிறாங்க. அதனால் எப்பவுமே ஆளுங்கட்சி எப்படின்னா தங்களை ஒரு பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி கொள்வதற்காக மத்திய அரசு மேலே பழிய சொல்லிட்டு அதுலேருந்து தப்பிச்சுக்க பார்ப்பாங்க. இல்லை தமிழக பிரச்சனை என்றால் ஏற்கனவே ஆட்சி செய்தவர்கள் மேலே குற்றம் சொல்லி அதிலிருந்து தப்பிச்சுக்க பார்ப்பாங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒரே உதாரணம். அந்த வகையில் இன்னைக்கு கல்விக்கு மட்டுமில்லை, இன்னைக்கு விவசாயம், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த முதல்வர் என்ன நிவாரணம் வழங்கியிருக்காருன்னு நான் கேட்குறேன். எதுக்கு எடுத்தாலும் நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்கிறார் முதல்வர். நான் போயிட்டு வந்தேன் மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகையெல்லாம். இது வரைக்கும் முதல்வர் ஒரு வாட்டி கூட போய் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை பார்க்கல. எப்போ பாரு மத்திய அரசையே டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கிறதுக்கு தமிழக அரசு எதற்கு?